எங்கள் எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி ஒர்க்குக்கு வந்தாச்சு. இன்றைக்கி என்ன நினச்சோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி எவ்வளோ வேலை, இன்றைக்கி நான் எவ்வளோக்கு வேலை செஞ்சேன், இன்றைக்கி வேலை அதிகமாக கம்மியாக அப்படிங்கிறது எல்லா டீட்டெயிலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் டச் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலைல ஒரு 6:30 மணி இருக்குங்க. செல்லை எடுத்து எங்கள் கொத்துக்காருக்கு ஃபோன் பண்ணி பார்த்தா என் செல்லேருந்து ஃபோன் போகவும் இல்லை. அங்கேருந்து எங்கள் கொத்துக்காரர் எனக்கு ஃபோன் பண்ணாலும் என் ஃபோனுக்கு வந்து ரீச் ஆக மாட்டேங்குது, என்ன ப்ராப்ளம்னு தெரில. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா செல்லு சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி ரெண்டாவது கூப்பிட்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலை இருக்குது கிளம்பிக்கோ அப்படின்னு எங்கள் கொத்துக்காரர் சொன்னார். எங்கே என்ன அப்படின்னு டீட்டெயில் விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் பக்கத்தில் லோக்கல்லே தான் வேலை இருக்குது, நீ கிளம்பி டீ கடைக்கிட்டு வந்துடு அப்படின்னு சொன்னாருங்க. சாப்பாடு எதிர்பார்க்காத, சாப்பாடு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே வந்துடலாம், அந்தளவுக்கு ரொம்பவே பக்கம் தான் இன்றைக்கி வேலை அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்படி இப்படி அழும்போது கொஞ்சம் நேரமாக வரலாம் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா லேட் ஆயிடுச்சு. காட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7:30 மணிக்கூட தான் காட்டுக்குள்ளேயே வந்தோம். எப்பவுமே கிளம்பி போய் காலங்காலத்தில் என் ஃப்ரெண்டு கூட்டிகிட்டு தான் அதுக்கப்புறம் தான் நான் கிளம்புவேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கே வந்துட்டான். ரெண்டாவது அவன் வந்தோன்னு பார்த்தீங்கன்னா அவனே பிக்கப் பண்ணிட்டு ரெண்டாவது காட்டுக்கு வந்தோம். இருந்தாலும் காட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நானும் என் ஃப்ரெண்டு நம்ம மணி நம்ம 3 பேர் தான் ஃபஸ்ட்டாக வந்தோம். நாங்கள் காட்டுக்குள்ளே வந்து ஒரு 10 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா எல்லா ஆளுக்கும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி வேலைக்கு பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் லோக்கல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஆளுகளாக இன்றைக்கி கொஞ்சம் நேரமும் வந்த மாதிரி எனக்கு தோணுது. இந்த கும்மியில் பார்த்திங்கன்னா நான் ஒரு 150 காய் இப்போதைக்கு உரிச்சிருக்கேன். இந்த கும்மியில் பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு எண்ணெயும் சேர்த்து ஒரு 4 ஆள் பக்கம் வசி போட்டிருக்கோம். இதில் வேறு பார்த்திங்கன்னா மண் கொஞ்சம் பொது பொது பொதுன்னு இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா வசி நிற்க மாட்டேங்குது. வசி வந்து ஆரம்பத்தில் நிற்கிது. அதுக்கப்புறம் உரிக்கி உரிக்கி பார்த்திங்கன்னா நம்ம வசியை வந்து தேங்காயை வச்சு தள்ளி உரிக்கிறப்ப பார்த்திங்கன்னா வசி வந்து கீழேயே போயிட்டே இருந்துச்சு. ரொம்ப நேரம் ஆகி வந்து நான் வசி வந்து பிடுங்கி போடல. ஒரு 100 150 காய் உரிச்சிருப்பேன். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா நாங்கள் பிடுங்கியே போடல. ரெண்டாவது பார்த்திங்கன்னா சரி நம்மக்கிட்ட ஜாயிண்ட் கம்பி இருக்குல்ல, ஜாயிண்ட் போட்டு உரிக்க ஆரம்பிச்சிடலாம். எத்தனை நேரம் தான் நம்ம வந்து வசி பிடுங்கி பிடுங்கி மாற்றி போட்டிருக்க முடியாதல்ல அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். டக்குன்னு இடுப்பு வேறு வலியாக ஆரம்பிச்சு. சரி இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்படியே உரிக்க வேணாம், வசியை பிடுங்கி போட்டு அப்படி ஜாயிண்ட் போட்டு 2 பேட்ச் கட்டிடலாம் அப்படின்னு தான் கட்டிகிட்டு இருந்தேன். இந்த கேப்பில் நம்ம பூபதி போய் டீ வாங்கிட்டு வந்துட்டான். எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா டீ குடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. நான் டீ குடிக்கல இன்றைக்கி. நான் ஆனால் அந்த காட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா டீ வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் அப்போவே குடிச்சிட்டேன். பலகாரம் மட்டும் ஒன்று சொல்லியிருந்தேன், பலகாரம் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அந்த பலகாரம் சாப்பிட்டு அப்படின்னு நின்றுட்டேன். டீ சாப்பிட்டோன்னா முதல் வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து வசி நிற்கிறேன்னு வசி மாற்றி மாற்றி போட்டிருந்தேன். காய் பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஏகாததுக்கு பறவையெல்லாம் போயிருந்துச்சு. அதையெல்லாம் வந்து ஓசில் எடுத்து போட்டு தான் அப்புறம் நான் உரிக்க ஆரம்பித்தேன். வசிக்கு முன்னாடி இந்த காயில் பார்த்தீங்கன்னா உரிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வசிக்கிட்ட காய் இல்லை அப்படின்னு சொல்லி முன்னாடி இருக்கிற காயில் எடுத்து வசிக்கிட்டு சுட்டி போட்டிருந்தேன். இப்படி காய் எடுத்து போட்டேன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்து உரிக்க போகும்போது கால் பக்கத்தில் கொஞ்சம் இடைஞ்சலாக இருந்துச்சு. நிறைய காய் இழுத்து போட்டேன். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த கால் பக்கத்தில் இருக்க காயில் எடுத்து ஒரு சில அந்த சைடு வச்சுட்டு உள்ள கால் வச்சு நின்று பார்த்தேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு சில காய் பார்த்தீங்கன்னா கால் வச்சோன்னே மேலே கால் மேலே விழுக ஆரம்பிச்சிருச்சு. அதையெல்லாம் எடுத்து ஓர்சல் பண்ணிவிட்டு ரெண்டாவது உரிக்க ஆரம்பிச்சிட்டேன் நான். இன்றைக்கி நாங்கள் என்ன காயை உரிக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா மொட்டை காய் தான் உரிக்கிறோம். அந்த மொட்டை காய்க்கு தகுந்த மாதிரி வந்து காய் போட்டிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. இது பார்த்தீங்கன்னா குடம்பு காய்க்கு இருக்கிற மாதிரி தான் காய் இருந்துச்சு. மட்டையே விட மாட்டேங்குது. மட்டை வந்து நார் நாராக பிடிச்சிக்கிச்சு. மஞ்சள் இலை வந்து தேங்காயில் அப்படியே இருந்துச்சு. ரொம்ப சிரமப்பட்டு தான் ஆளுகளை உரிச்சிட்டு இருந்தாங்க.
எப்பவுமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10 மணிக்கு வந்து சாப்பிட்றதுக்கு போகிறதுக்கு அலௌன்ஸ் பண்ணுவாங்க. 10 ஆச்சு சாப்பிட்றதுக்கு போகலாம் அப்படின்னு. இன்றைக்கி 10 ஆச்சு. ஆனால் வந்து யாருமே மூச்சு விடாமல் முடிச்சுட்டு இருந்தாங்க. எனக்கே ஆச்சரியமாக போச்சு. ஒரு வேளை டீ சாப்பிட்டாங்கல்ல அதனால் இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 600 காய் பக்கம் நான் உரிச்சு வச்சுருந்தேன். என் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா அதே கண்டிஷனில் காய் உரிச்சிருந்தான். அவங்களும் பார்த்தீங்கன்னா சாப்பாடு எப்பவுமே அவங்களாம் கேட்பாங்க. அவங்களும் எந்த சவுண்டு விடாமல் அவங்க பாட்டில் உரிச்சிட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் நம்ம உரிக்கலாம், அவங்களே கம்முன்னு உரிக்கிறாங்களா அப்படின்னு நானும் உரிக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னடா நம்ம ஆளுங்க இன்னும் சாப்பிட கூப்பிடாமல் இருக்காங்களே, என்ன காரணம் தெரில அப்படின்னு நினச்சி தான் நான் உரிக்க ஆரம்பித்தேன். உரிச்சு ஒரு 10-20 காய் உரிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு போகலாம், நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க அப்படின்னு சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. காலையிலேயே சாப்பாடெல்லாம் எதிர்பார்க்காதீங்க, சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு கூட வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லா அளவுக்கு கம்ப்ளீட்டாக சாப்பாடு கொண்டு வந்துட்டாங்க. நான் ஒருத்தன் மட்டும் தான் சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு வந்தேன். இப்படி சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா டிவி பார்க்கலான்னு டிவி ஆன் பண்ணி டிவி போட்டேங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா 2 சேனலில் ஒரே படம் ஓடிட்டு இருந்துச்சு. ஸ்டார் விஜய்லேயும் கலர்ஸ் தமிழ்லையும் ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரே படம் தான் ஓடிட்டு இருந்துச்சு. இருங்க உங்களுக்கு காட்டுறதுங்க. ஸ்டார் விஜயில் இலை ஓடி இருக்கா, கலர்ஸ்லேயும் இலையை தான் ஓடிட்டு. இதெல்லாம் பார்த்துட்டு நேராக காட்டுக்கு வந்துட்டேங்க. காட்டுக்கு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாப்பிட்டு அப்படியே மும்பரமாக பேப்பருக்குள்ளே மூழ்கிட்டாங்க. இந்த நேரத்தில் எல்லாருமே மொபைல் கையில் தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம ரமேஷ் பேப்பர் கொண்டு வரங்காட்டி பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்காங்க. கொண்டு வந்த தண்ணி கேனையெல்லாம் தண்ணி முடிஞ்சு அப்படின்னு நம்ம ஆளுங்க கிணத்துல தண்ணி குடிக்க போயிட்டுருக்காங்க. தூரமாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவில். ஒரு 4 கேன் எடுத்துகிட்டு போனாங்க. 4 கேன்லேயும் ஃபுல்லாக தண்ணி குடிச்சிட்டு அப்படியே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒர்க்கை கன்டினியூ பண்ணலாம் அப்படின்னு எல்லாம் உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் எழுந்திரிச்சு உரிக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் போட்டிருந்த கும்பல் பார்த்தீங்கன்னா காய் முடிஞ்சிச்சு. அதை முடிச்சுட்டு பக்கத்தில் நம்ம மணியனை போட்டிருந்தாரு. அங்கே வந்து வசி போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 காய் தான் உரித்தேன். நம்ம பழனிசாமி நம்ம மோகனெல்லாம் அவங்க 2 பேர் போட்டிருந்தாங்க. அவங்க 2 பேருக்கு பக்கத்தில் தான் நான் போட்டு உரிக்க ஆரம்பித்தேன். அந்த கும்மி உரிச்சிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா 4வது கருப்பாக இருந்துச்சு. அந்த கும்மிக்கு வந்து வசி போட்டு இப்போ தான் முதலையே அந்த பச்சைக்காய் விட்டு நேராக அந்த கருப்பு காய் வந்திருக்கலாம் போட்டிருக்கு. கருப்பு காய் உரிக்கிறதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. ஏன்னா பச்சைக்காய் ரொம்பவே மோசமாக இருந்துச்சு. இந்த ஒரு காய் தான் உரிச்சு பார்த்தா கருப்பு காய் அவ்வளோ அருமையாக இருக்குது. கருப்பு காயில் ஒரு 40 காய் உரிச்சிருப்பேன். அது உரிச்சதே தெரியல. 40 காய் உரிச்சிட்டு அந்த காய் எண்ணெய் விட்டுட்டேன். பாக்கி இருக்கிற ஆளுகள் அதிகமாக காய் வச்சுருந்தாங்க, அவங்க எண்ணிட்டு இருந்தாங்க. இந்த காய் உரிக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம மணி என்ன நம்ம பழனிசாமி 2 பேரும் வந்து அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு 40 காய் 2 பேரும் சேர்ந்து 40 காய் உரிச்சிட்டு
பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபுல்லாக உரிச்சு முடிச்சாச்சுங்க. உரிச்சு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா மட்டையை போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மழை துளி விழுகுது. கொஞ்சம் கிளைமேட்டு கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற மாதிரி தெரியுது. இந்த காட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 கும்மி இருந்துச்சு. அந்த லாஸ்ட்டில் ஒரு கும்மி இருந்துச்சு. அது கருப்பை ஃபஸ்ட்டு அதை உரிச்சிட்டு வந்துட்டோம். நம்ம பிரசாந்த் கை காட்டுறான். உங்களுக்கு இதில் ஜூம் பண்ணலாம், ஜூம் பண்ணால் தான் தெரியும். எங்கள் கும்மி பார்த்தீங்கன்னா அந்த காய் எண்ணிட்டு இருக்காங்க. அதாவது காய் எப்படி எண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆள் வந்து எண்ணும்போது அந்த காட்டில் இருக்கிற காட்டு பண்ணி வந்து எண்ணெய் வாங்குறாங்க. அந்த மாதிரி எண்ணிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு கும்மி இருக்குது, அங்கேயே எண்ணிட்டு இருக்காங்க. 2 பேர் இருக்காங்க காட்டு பண்ணடியை. வெயிலும் அடிக்குது, லைட்டாக தூரலும் விழுகுது. உங்களுக்கு அங்கே போய் காட்டுறேன். வர வர பார்த்தீங்கன்னா காற்று ஜாஸ்தியாக இருக்குது. நேற்றுலையும் பார்த்தீங்கன்னா காற்று கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி காற்று அதிகமாக தான் இருக்குது. காய் எண்ணி விட்டாச்சு, மட்டையும் போடுறாங்க. நம்ம பழனிசாமி நாளில் பிடிச்சி காய் எண்ணிட்டு இருக்கான். இங்கே நம்ம சத்திவேலை காய் எண்ணிட்டு இருக்கான். பாக்கி ஆள் பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்காங்க. மட்டையும் போட்டிருக்காங்க நம்ம தம்பி மோகன்.
ஒரு வழியாக இந்த இடத்துல வேலை முடிஞ்சுச்சுங்க. வேறு பக்கம் இருக்கா இல்லைன்னு கேட்டு கடைசியில் இல்லைன்ட்டாங்க. ஓகேங்க, இன்றைக்கி வீடியோ எவ்வளோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.